இன்றைய வேகமான உலகில் கல்வி என்பது கற்பிப்பது மட்டுமல்ல, இது முன்னேற்றம் பற்றியது. இது புதுமை பற்றியது. அங்குதான் அதா கான்செப்ட் அடியெடுத்து வைக்கிறது.
பாரம்பரியமாக அபாகஸ் மற்றும் வேத கணித வகுப்புகளுக்கு விற்பனையாளரை தேர்ந்தெடுப்பது, ஒரு திட்டத்தை தேர்ந்தெடுப்பது, அதைச் செயல்படுத்துவது மற்றும் முடிவுகளை எதிர்பார்க்கிறது.
ஆனால் ஒரு சிறந்த வழி இருக்கிறது என்று நாங்கள் சொன்னால் என்ன செய்வது? அதா கருத்தை அறிமுகப்படுத்துகிறது.
ஏடியா கருத்து கற்பித்தலில் மட்டும் கவனம் செலுத்தவில்லை, இது முன்னேற்றம் பற்றியது. இது எவ்வாறு செயல்படுகிறது என்பது இங்கே.
முதலாவதாக, பலம் மற்றும் பலவீனங்களைக் கண்டறிய விரிவான பட்டறைகள் மற்றும் போட்டிகளை நடத்துகிறோம். எங்கள் சாட் பகுப்பாய்வு.
பின்னர் எங்கள் அதா பிளானரை பயன்படுத்தி உங்கள் பள்ளியின் இலக்குகள் மற்றும் நேர கட்டுப்பாடுகளுக்கு ஏற்றவாறு திட்டத்தை நாங்கள் வடிவமைக்கிறோம்.
ஆனால் நாங்கள் அங்கு நிற்கவில்லை. எங்களின் மாதாந்திர முன்னேற்ற அறிக்கைகள் மூலம் எங்கள் பயிற்சியாளர்கள் நிகழ்நேரத்தில் முன்னேற்றத்திற்கான பகுதிகளை கண்டறிந்து முன்னேறிச் செல்கிறார்கள்.
85 விழுக்காடு அல்லது அதற்கு மேற்பட்ட மதிப்பெண்களுடன் சிறந்து விளங்கும் மாணவர்கள் மேம்பட்ட பயிற்சித் தாள்களை பெறுகிறார்கள். அதே சமயம் 50 விழுக்காடுக்கும் குறைவாக போராடுபவர்கள் பிரத்யேக சந்தேக அமர்வுகளால் பயனடைவார்கள்.
இதோ கிக்கர் அகத் தேர்வுகள் மற்றும் வெளிப்புறப் போட்டிகள் மாணவர்களின் முன்னேற்றத்தை அளவிடுவதோடு மட்டுமல்லாமல், பரீட்சை கவலையையும் போக்குகிறது.
ஆனால் பெற்றோர்கள் பற்றி என்ன? அங்குதான் எங்கள் மாணவர்களின் செயல்திறன் கூட்டல் பெற்றோர் நோக்குநிலை திட்டங்கள் வருகின்றன.
ஏடிஏ கருத்துக்களுடன் பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளின் வளர்ச்சி மற்றும் வளர்ச்சியை நேரடியாக பார்க்கிறார்கள்.
எனவே பாரம்பரிய கற்பித்தல் முறைகளுக்கு அப்பால் சென்று புதுமைகளை தழுவ நீங்கள் தயாரா? இன்றே எங்கள் குழுவுடன் ஒரு சந்திப்பை முன்பதிவு செய்து உங்கள் பள்ளிக்கான அசாதாரண முடிவுகளை திறக்கவும்.
ஏடியா கருத்து முன்னேற்றம் கற்பித்தல் மட்டுமல்ல.